Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம TNPSC Group 4ல் 2024 பொது தமிழ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம். இவ்வரிகளை இயற்றியவர் யார்? ஆப்ஷன் ஏ மற்றும் பி. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படிங்கிறது தான் அவருடைய பேர். ஸோ ஆப்ஷன் ஏ மற்றும் பிங்கிறது தான் ஆன்சர். இரண்டாவது கேள்வி, என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று கூறியவர்? Option B Bharathiyar. மூன்றாவது கேள்வி, வேளாண்மை என்னும் சொல் இடம்பெற்றுள்ள நூல்? ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி. நான்காவது கேள்வி, பாம்பு என்னும் சொல் இடம்பெற்றுள்ள நூல்? ஆப்ஷன் பி குறுந்தொகை. நான்காவது கேள்வி, சர்க்கரை தமிழ் அள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம் இவ்வரிகள் யாரால் பாடப்பெற்றது? Option B Arivumathi. ஆறாவது கேள்வி, நிலம் தீ நீர் வலி விசும்போடு இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? Option A Tolkappiyam. ஏழாவது கேள்வி, கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதற் பரதவர் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? இது எல்லாமே பாக்ஸ் கண்டென்ட்டு. ஸோ இதெல்லாமே ரொம்ப முக்கியமான கேள்விகள். Option C Natrinai. எட்டாவது கேள்வி, தினையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என திருக்குறளை போற்றும் நூல்? ஆப்ஷன் சி திருவள்ளுவ மாலை. ஒன்பதாவது கேள்வி, தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை? ஆப்ஷன் டி 5. பத்தாவது கேள்வி, நாமநீர் இச்சொல்லின் பொருளை அறிக. ஆப்ஷன் சி அச்சம் தரும் கடல். ஆப்ஷன் ஏல கருணைங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அலின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அலினா கருணை, மகரந்தம் அப்படின்னா கொங்கு, ஆணை சக்கரம் அப்படிங்கிறது திகிரி. ஓகேவா? 11வது கேள்வி, இளங்கோவடிகள் டேஷ் மரபை சார்ந்தவர் என சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது.
ஆப்ஷன் டி சேர மரபை சார்ந்தவர் என சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது. 12வது கேள்வி, முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேண்டும் என்று கூறியவர்? Option C Bharathiyar. 13வது கேள்வி, இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி? Option C Salim Ali. இவர் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய பறவை மனிதர் சொல்லிட்டு சொல்லுவாங்க. தனது வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டிருக்காரு. மனிதன் இல்லாத உலகத்தில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகத்தில் மனிதர்கள் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் இவர் தான். பறவைகள் பற்றிய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆர்னித்தாலஜி. உலக சிட்டுக்குருவிகள் நாள், அதாவது தினம் பார்த்தீங்கன்னா மார்ச் 20. அடுத்தது 14வது கேள்வி, ஏர்னஸ்ட் ஹெமிங்வே எழுதிய கிழவனும் கடலும் என்ற நூல் எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருதினை பெற்றது? ஆப்ஷன் பி 1954. 15வது கேள்வி, தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர்? ஆப்ஷன் சி நெல்லை சு முத்து. இவர் பார்த்தீங்கன்னா விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் ஆகிய நிறுவனங்களில் பணியாற்றியிருக்காரு. 16வது கேள்வி, ரோபோ என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர்? ஆப்ஷன் டி காரெல் கபெக். 17வது கேள்வி, மன்னருக்கு தந்தேசம் அல்லால் சிறப்பில்லை என்று கூறியவர்? Option A Avvaiyar. எதில் சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மூதுரைங்கிற நூலில் சொல்லியிருப்பாங்க. அடுத்ததா 18வது கேள்வி, ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே என்று கூறியவர்? ஆப்ஷன் பி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவர் பார்த்தீங்கன்னா மக்கள் கவிஞர்னு சொல்லிட்டு போற்றப்பட்டிருக்காரு. அடுத்ததா 19வது கேள்வி, நடுவண் அரசு காமராசருக்கு எந்த ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கியது?
ஆப்ஷன் சி 1976. கன்னியாகுமரியில் மணிமண்டபம் 2/10/2000ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. கல்வி கண் திறந்தவன் சொல்லிட்டு தந்தை பெரியாரால் பாராட்ட பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காமராசர். அடுத்ததா 20வது கேள்வி, சிறந்த நூலகர்களுக்கு டேஷ் விருது வழங்கப்படுகிறது. ஆப்ஷன் பி ரா அரங்கநாதன் விருது. 21வது கேள்வி, நாற்றிசையும் செல்லாத நாடில்லை இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆப்ஷன் சி பழமொழி 400. 22வது கேள்வி, நல்லினத்தாரோடு நட்டல் இவையெட்டும் சொல்லிய ஆசாரவித்து இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். இதிலே பாருங்க, ஆப்ஷன் டி ஆசாரக்கோவை. ஸோ ஆசார அப்படிங்கிறது வருது இல்லையா? ஸோ இது வந்து ஆசாரக்கோவை. இது எக்ஸ்ட்ரா பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆசாரக்கோவை எழுதியவர் பார்த்தீங்கன்னா பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்று பொருள். 23வது கேள்வி, லோரி என்று அறுவடை திருநாள் எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? Option A Punjab. 24வது கேள்வி, தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்ப கலைக்கூடம் எங்குள்ளது? Option A Mamallapuram. 25வது கேள்வி, சமர் என்ற சொல்லின் பொருளை அறிக. ஆப்ஷன் சி போர். அவ்வளோதான் கைஸ், 25 கேள்விகள் முடிந்தது. யாரெல்லாம் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று கூட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you all.